ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் முத்து மீனாக்காக ஒரு வண்டி வாங்கியிருக்காருங்க. மீனா பூக்கடை தான் போயிடுச்சு இல்லையா, ஸோ அதுக்காக தான் வண்டி வாங்கியிருக்காரு. என்ன பண்ணுறாருனா எல்லாரையும் ஃபோன் பண்ணி கீழே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. எல்லாரும் எதுக்கு இவர் கூப்பிட்றாரு அப்படின்னு தெரியாமே போகிறாங்க. மீனாக்குமே ஒன்றுமே புரியல. மீனாவையும் ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு. கீழே போய் பார்த்தா ஒரு புது வண்டி. எல்லாருக்கும் என்ன புது வண்டி இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் முத்து சொல்கிறாரு, இது மீனாக்காக நான் வாங்கினது, அவள் தான் பூக்கடை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தால அவளுக்காக தான் இந்த வண்டி வாங்கினேன். இந்த வண்டி பின்னாடி ஒரு பொட்டி வச்சுட்டு அந்த பொட்டிலே பூவையும் வச்சுக்கலாம், நடமாடும் பூக்கடையாக மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே மீனாக்கு பயங்கர ஹாப்பி, எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஆனால் ரோகிணி, விஜயா, மனோஜ் இந்த 3 பேர்த்துக்கு மட்டும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இதில் மனோஜ் வேற கேட்குறாரு, இதில் அம்மா பேர் வைக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு முத்து ஒரு ரிப்ளை கொடுத்தாரு பாருங்க. பார்லர் அம்மா விஜயா பேரில் பார்லர் வச்சாங்க, ஆனால் அதுவுமே பாதியில் எடுக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. நம்மளும் பூக்கடை அம்மா பேரில் தான் வச்சோம், ஆனால் அது பாதியிலே போயிடுச்சு. அதனால் அம்மா பேர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதாவது எப்படி மீன் பண்ணி சொல்கிறாருன்னா, அம்மா பேர் ராசி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. முத்து என்ன பண்ணுறாருன்னா, மீனா உனக்கு வண்டி ஓட்ட தெரியும்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. மீனா உடனே பின்னாடி உட்காருங்க அப்போ தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி வண்டி சூப்பராக ஓட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக ஒரு ரவுண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் மீனா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வண்டியை எடுத்துகிட்டு பின்னாடி பொட்டியை மாட்டிட்டு பூவெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க பாட்டு ஜாலியாக போயிட்டு இருக்காங்க. வழியில் பார்க்குறவங்ககிட்டலாம் சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக அவங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் வண்டியை விட்டுறாங்க. அங்கே போய் பார்த்தோன்னா அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல மீனா, உனக்காக இவ்வளோ செஞ்சிருக்காரே அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மனோஜ் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. எனக்கு தான் சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை, எனக்கு எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, வேலை கிடைச்சாலும் பணம் கேட்குறாங்க, அதுக்கும் பணம் கொடுத்து உதவி பண்ண யாருமே இல்லை, நான் பிஸ்னஸ் பண்ணால் கண்டிப்பாக பெரிய ஆளாக வந்துடுவேன், அந்த பிஸ்னஸ்க்கும் யாரும் பணம் கொடுத்து உதவி பண்ணதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே ரோகிணி, நீ ஃபீல் பண்ணாத மனோஜ், கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ் என்ன பண்ணுறாருன்னா, திரும்பி ரோகிணி கிட்ட உங்கள் அப்பா எப்போ ஜெயிலேருந்து வருவாருன்னு கேட்குறாங்க. ரோகிணிக்கு புரிஞ்சிடுச்சு, ஆஹா இவன் பணம் தான் கேட்க வரான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கோவப்படுறாங்க. எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா பற்றி கேட்டுட்டு இருக்காத, எனக்கு அழுகழுகையாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து, சரி உங்கள் அப்பா பற்றி நான் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் அப்பா கொடுத்த பணத்தை ஒரு பொண்ணு தூக்கிட்டு ஓடி போனால அந்த பொண்ணை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். நீங்கள் ஒரு ஏஜென்சிக்கு நீங்கள் போனேன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஏஜென்சிக்கு இப்போ திரும்பி நம்ம போவோம். அந்த பொண்ணு ஏதாவது அட்ரஸ் கொடுத்துருக்காளா கேட்டு பார்ப்போம், அங்கே போய் தேடி பார்ப்போம், ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜ் உடனே அது எப்படி கிடைக்கும், அதான் கனடா போயிட்டால எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எதுவுமே ட்ரை பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பி அந்த ஏஜென்சிக்கு போகிறாங்க. அடுத்த நாள் நடக்கப்போ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.